ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் நாம் தினமும் பார்க்குற ராசி பலனில் இந்த ஆறாவதாக வரக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சாதகமான பயன்கள் என்ன, பாதகமான பயன்கள் என்ன, என்ன செஞ்சால் இந்த பாதகமான பயன்களிலிருந்து நீங்கள் விடுபட்டு வெளிவர முடியும், ஒரு சில விஷயத்தை நீங்கள் தவிர்ப்பதன் மூலம் பல முன்னேற்றங்களையுமே நீங்கள் இந்த வாரம் உங்களோட வாழ்க்கையில் அடைய முடியும். இது பற்றின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. 12 ராசியிலுமே ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வெவ்வேறு விதமான குணாதிசயம் அப்படிங்கிறது இருக்கத்தாங்க செய்யுது. 12 ராசிக்காரங்களோட குணநலன் அது எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தா அந்த ராசியோடைய அதிபதியை பொறுத்து தான் அவங்களோட இயல்பு, குணங்கள், நடத்தை இது எல்லாமே நடக்கும். அந்த வகையில் கன்னி ராசியின் அதிபதி புதன் பகவான். கன்னி ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய பலவீனம் என்ன அப்படின்னு பார்த்தா உங்களுடைய அறிவுத்திறம் தான். நீங்கள் மிகப்பெரிய அறிவாளிகளாகவும் புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறதுல ஆர்வம் உள்ள நபர்களாகவும் இருப்பீங்க. உங்களை வந்துட்டு யாருமே அவ்வளவு எளிதில் பேச்சால வெல்ல முடியாது. ஏன்னா உங்களுக்கு அபார ஞாபக சக்தி இருக்கும். ஆமாங்க, ஏன்னா நாம தான் பெரியவங்க அப்படின்ற ஒரு விஷயம், ஒரு எண்ணத்தில் யாருமே உங்ககிட்ட வாதிடவே முடியாது. உங்களுக்கு வாக்கு ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அதனால உங்களுக்கு வாக்கு சாமர்த்தியம் நிறையவே இருக்கும். அதே போல கனிவான உள்ளமும் கணக்கு புலிகளாகவும் திகழக்கூடிய நபர்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் நீங்க திகழ்வீங்க. உங்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய சாதகமான பயன்கள், பாதகமான பயன்கள் இது எல்லாமே தொடர்ந்து நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீர நீங்க வழிபட வேண்டிய இறைவன் யாரு அப்படின்னு பார்த்தா விநாயகர் பெருமாள் தாங்க. ஆமா, ஏன்னா முதல் கடவுளான விநாயகர் வழிபாடு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பல வகையிலுமே முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் என்றாலும் ஓம் கம் கணபதிக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. விநாயகரின் அருளால் உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதே போல இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அறிவுத்திறனை அள்ளி தருகிற புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட நீங்க உங்களுக்கு இந்த வாரம் சூரிய பகவான் 6ஆம் இடத்துல உங்களோட ராசியிலிருந்து இருக்கிறதுனால நீங்க உங்களோட அப்பாவோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். மருந்து மாத்திரைலாம் சரியா இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. திடீர் உடல் உபாதைகள் வரலாம். அதனால கொஞ்சம் அவரோட உடல் ஆரோக்கியத்துல நீங்க கவனம் செலுத்துறது நல்லது. எதிர்பாராத இடங்கள்ல இருந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாகும்.
புது நண்பர்களால் உங்களுடைய தொழிலிற்கு தேவையான நன்மைகள் உண்டாகும். செவ்வாய் பகவானுமே 10ஆம் இடத்துல இப்போது இருக்கிறார். இதனால தன்னை விட தாழ்ந்த ஒருவரிடம் கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு வரும். அதாவது உங்களோட மேலதிகாரி கொஞ்சம் கடுமையாக நடந்துப்பாரு. அவங்க சொல்ற விஷயத்தெல்லாம் நீங்க கரெக்டாக செஞ்சு தரணும் அப்படின்னு கொஞ்சம் கண் இருப்பாரு. நீங்க கொஞ்சம் கனிவா நடந்துக்கோங்க. உங்களுக்கு எதிரானவர்களின் பலம் கொஞ்சம் அதிகரிக்கிற மாதிரி தான் இருக்கு. அதனால உங்களோட அனைத்து செயல்களையுமே நீங்க கண்ணும் கருத்துமா செயல்படுறது நல்லது. மன சஞ்சலம் அதிகமாக வர மாதிரி இருந்தால் கொஞ்சம் நீங்கள் இந்த யோகா, நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி இது எல்லாமே மேற்கொள்ளுங்க. கொஞ்சம் மனதிற்கு இதமாக இருக்கும். புதன் 7ஆம் இடத்துல வரும் பொழுது உத்தியோகம் பார்க்கும் இடத்துல உங்களுக்கு உயர்வுமே உண்டாகும். இது வரைக்கும் நடந்த பிரச்சனைகள் எல்லாமே புதன் சஞ்சாரத்தால அப்படியே மாறக்கூடிய யோகம் தாங்க இருக்கு. அதனால்தான் மனசை பெருசா போட்டு குழப்பிக்க தேவையில்லை. குடும்பத்திலேயுமே இந்த சமயத்துல சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு அமையும். குரு பகவான் 9ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது அரசாங்க வேலைகள் தடை இல்லாமல் நடக்கும். உங்களோட தொழில் வியாபாரமும் கூட இந்த காலகட்டங்களில் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தா நல்ல ஒரு ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் உங்களுக்கு. சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறார். பிடிவாதமான போக்கு கொஞ்சம் கை விடுவது நல்லது. இந்த தேவையில்லாமல் வாக்குவாதம் செய்கிறது, சண்டை, மற்றவங்களோட பிரச்சனையில மூக்க நுழைக்கிறது, இது எல்லாமே நீங்கள் இந்த வாரம் கட்டாயம் தவிர்க்கணும். இல்லைன்னா ரொம்பவுமே கஷ்டமான சூழ்நிலை நீங்கள் சிக்கிற மாதிரி இருக்கும். மற்றவங்களோட பிரச்சனையில முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் மூக்க நுழைக்காமல் இருக்கிறது ரொம்பவுமே நல்லதாக இருக்கும். ஏன்னா அந்த பிரச்சனையை அப்படியே உங்கள் மேலே தலையில் கட்டிட்டு போயிடுவாங்க. அப்புறம் வர சந்தர்ப்பம், வர இக்கட்டான சூழல் எல்லாமே உங்களால் எதிர்கொள்ள முடியாது. ரொம்பவுமே இன்னுமே மன வருத்தம் தான் வரும். அதனால தான் பொறுமையாகவும் கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கிறதும் நல்லது. அடுத்தவங்க விஷயத்துல நீங்க தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. மேலும் தொழில் வியாபாரத்துல நீங்க சிறப்பாக முன்னேற்றம் முயற்சி செய்வதன் மூலம் உங்களுக்கு எதிர்பாராத நன்மை வந்து சேரும். சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி நடிக்கக்கூடிய எதிரிகள் அவங்கள நீங்க இந்த வாரம் அடையாளம் காண போறீங்க. கூடவே இருந்துட்டு குழி பறிக்கிறதுன்னு சொல்ல முடியும். அந்த மாதிரி நிறைய பேர் உங்களோட வளர்ச்சியை வளர விடாம அப்படியே பின்தங்கி வைக்கவே உங்களோட வேலையை சரியா செய்யாம இருந்திருப்பாங்க. நிறைய பின்னடைவை ஏற்படுத்தியிருப்பாங்க. அந்த நபர்கள் யாருன்னே உங்களுக்கு இது வரைக்கும் தெரிஞ்சிருக்குது. அது என்னடா எல்லா வேலையுமே நம்ம சரியாக தான் செய்கிறோம், ஆனால் நடக்கிற விஷயம் எதுவுமே நல்லதாக வரல, ஏன் நம்ம எவ்வளோ பிளான் பண்ணி பண்ணாலுமே இவ்வளோ சொதப்புது அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? அந்த கூட இருக்கிற துரோகி யாரு அப்படின்னே நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. ஆனாலும் எல்லா விஷயத்திலுமே நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுறது நல்லது. உங்களோட தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்களாம் முன்னின்று எல்லா செயலையும் செய்யுங்க. அதாவது உங்களால் செய்ய முடியாது அந்த அப்படிங்கிற பட்சத்தில் கூட உங்களோட மேற்பார்வையில் எல்லா வேலையும் நடக்கிறது நல்லதாக இருக்கும்.
சனி பகவான் 6ஆம் இடத்துல வரும் பொழுது மேல் அதிகாரிகள் கிட்ட நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்பத்திலையுமே அந்த சமயம் சின்ன சின்ன தகராறுகள் வந்து போகும். ராகு 7ஆம் இடத்துல வரும் பொழுது தீயவர்களோட நட்பை கைவிட்டுடுங்க. உங்களுக்கே தெரியும் இந்த விஷயம் நம்ம செஞ்சால் சரி வருமா சரி வராதா அப்படின்னு. உங்களுக்கு மனசுக்கு தோன்ற விஷயத்த கட்டாயம் செய்யுங்க. அது நல்ல விஷயமா இருந்தால் ரொம்பவுமே நல்லது. தீயவர்களின் பழக்கம் ரொம்பவுமே கெடுபலன்களை கொடுக்கும். அதனால கவனமாக இருங்க. பணம் விரயமும் வீண் அலைச்சலும் அவங்களால உண்டாகும். கேது 1ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது அனாவசிய செலவு அதிகரிக்கும். இதன் மூலம் பண தட்டுப்பாடு வரலாம். தொழில் வியாபாரத்தில் எவ்வளவு முன்னேற்றத்தை நீங்கள் கொண்டு வந்தாலுமே இந்த மாதிரியான செயல்களால் பின்னடைவு ஏற்படும். அதனால கவனமாக இருங்க. அதே போல் ஜோதிட ரீதியான ஆலோசனைகளை பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வராகியம்மன் ஜோதிட நிலையத்தை அணுகுங்க. சரியான முறையான தீர்வு உங்களுக்கு சொல்லுவாங்க. அந்த நம்பரையும் நோட் பண்ணிக்கோங்க. 90 43 63 75 12. இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தில் இருக்கும் டீட்டெயிலை சொன்னாலே போதுங்க. உங்களோட வாழ்க்கையில் வந்த பிரச்சனையை, வரக்கூடிய பிரச்சனை என்ன, அதை எப்படி தீர்க்கணும், இது பற்றின முழுமையான தகவலையுமே அவங்க உங்களுக்கு சொல்லிடுவாங்க. நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாகவே ஜாதகத்தை கணிச்சு இப்போது வாழ்க்கையில் நல்ல நிலைமையில உயர்ந்து வந்ததாக சொன்னாங்க. அதனால தான் கஷ்டப்படுகிற கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த நம்பர் கட்டாயம் உதவும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுத்துருக்கோம். உங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, அதற்கான தீர்வு எல்லாமே இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். பயன்படும் அப்படின்னு நம்பி கொடுத்துருக்கோம். இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விடவே கூடுதலான பண வரவு பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் பார்க்காம உழைக்கிறது நல்லது. மற்றவங்களை நம்பாமல் நீங்களாக முன்னின்று செயல்படுவது ரொம்பவுமே நல்லது. அதே போல் தேவையற்ற செலவுகள் ஏற்படும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதில் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு இந்த செலவுகளை தவிர்க்க பாருங்க. முடியாத பட்சத்தில் வாங்கலாம், முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறது நம்மளுக்கு நல்லது. வீட்டுக்கு என்ன தேவையோ, உங்களுக்கு இப்போ இது வாங்கியே ஆகணும், அவசியமான பொருள் அப்படின்னா மட்டும் அது எவ்வளோ விலையாக இருந்தாலும் அவசியமானதை வாங்கி தானே ஆகணும், அதை வாங்குங்க. இந்த தேவையில்லாமல் பண்ணுற ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கோங்க. இல்லைன்னா கடன் சிக்கலில் மாட்டக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் புரிதல் அதிகமாக இருக்கும், அந்யோன்யம் அதிகரிச்சிருக்கும். உடல்நிலை சீராக இருக்கும். திருமண முயற்சிகள் இப்போ சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பில் இருக்கு. உறவினர்களோட வருகையால் வீட்டில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். நீண்ட காலமாக தொடர்பில் இல்லாமல் இருந்த நண்பர்களை நீங்கள் சந்திச்சு மகிழ்ச்சி அடைய போறீங்க. அவங்களால நல்ல அனுகூலமான பல விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில நடக்கும். அலுவலகத்தில் உங்களோட பணிகள் அப்படிங்கிறது நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு விஷயம்தான். உங்களோட பொறுப்புகளை யாரையும் நம்பி ஒப்படைக்காதீங்க. மற்றவங்களோட பொறுப்புகளை நீங்கள் வாங்கி செய்யும் பொழுதுமே ரொம்பவுமே கண்ணும் கருத்துமாக செயல்படணும். இதுவரைக்கும் எதிர்பார்த்த சலுகைகள் இப்பொழுது கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு உங்களோட சிறப்பான செயலால். ஒரு சிலருக்கு எல்லாமே இட மாறுதல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு.
வியாபாரத்தில் எதிர்பார்க்கும் லாபம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பான பலனை பெற முடியும். வியாபாரம் அபிவிருத்தி அடைய கூடுதலான முயற்சியும் உழைப்பும் உங்களுக்கு இந்த வாரம் தேவைப்படுது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு செலவுகளால் சற்று சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்மணிகள் அலுவலகத்தில் சலுகைகள் எதையுமே நீங்கள் இந்த வாரம் எதிர்பார்க்க முடியாது. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் உங்களுக்கு 13, 14. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் 13ஆம் தேதியும் 14ஆம் தேதியும் தாங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமான் தான். அதுவும் தினம்தோறும் விநாயகரோட படத்தை வீட்டில் வச்சு உங்களோட பூஜை அறையில் தீபமேற்றி வழிபட்டு வருவதுமே சிறப்பான பல வகையிலையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். விநாயகரின் அருளால் முழுமையான அருளும் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.